ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல. ராசி கட்டத்தினுடைய கிரகத்தில் ஆட்சி, உச்சம், நீச்சம் எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அதை பொறுத்து ஒரு வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய அறைகள், அமைக்கக்கூடிய திசைகளுடைய முறைகள் நாம என்ன பண்றோம்னா கம்பேர் பண்ணி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு அறைக்கும் இந்த 12 ராசிகள்ல எந்த ராசி எந்த அறையை குறிக்கும் என்பது போல அறிவுறுத்தல்கள் இந்த வகுப்பில் இடம்பெறும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா அவர்களுக்கு வந்து 9 கிரகத்தின் பெயர்கள், 27 நட்சத்திரத்தின் பெயர்கள், 12 ராசிகளுடைய பெயர்கள். இது வந்து சாதாரண குழந்தை கூட ஒரு போர்டுல எழுதுனா என்ன பண்ணிக்கும், புரிந்து கொள்ளும். இப்போ எப்பொழுதுமே நம்மளுடைய முதல் 3 நாள் வகுப்பு அப்படின்றது இந்த வகுப்பை நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கிறோம்னா, ஏன்னா வருபவர்கள் எல்லாருமே வந்து ஜோதிடத்தில் இந்த மாதிரி கிரக சம்பந்தப்பட்டதுல வந்து முன்னறிவு அப்படின்றது கொஞ்சம் அனுபவமே குறைவா தான் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் 3 டேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடுன்னா இப்ப மாடிப்படி எங்க வரணும், எங்க வரக்கூடாது, ஒரு வீட்டுல வந்து ஜன்னல் எப்படி வரணும், எப்படி அமைக்க கூடாது, ஒரு வீட்டுல எந்தெந்த அறைகள் எங்கு வரலாம், எங்கு வரக்கூடாது, ஒரு வீட்டுல மின் இணைப்பு எங்க வரலாம், எங்க வரக்கூடாதுன்னு முதல் ஒரு 2 நாட்கள் இந்த வாஸ்துவை பற்றி, வாஸ்துவில் சரியாக அமைக்கக்கூடிய முறை, அமைக்க கூடாத முறை என்பதை ஒரு குறிப்பேடுகளாக நம்ம என்ன பண்றோம்னா வகுப்பை எடுத்து முதல்ல உங்க மனதில் பதிய வைத்து விடுவோம். இது இப்படிதான் இருக்கணும், இது இப்படிதான் இருக்கக்கூடாது அப்படின்றத பதிய வைத்து விடுவோம். அதற்கு பிறகு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வந்து அறிவுறுத்தி அதுல கிரகங்கள் வலிமை ஆகிறது, வலிமை குறைகிறது எவ்வாறு, அது ஏன், அதனுடைய தாத்பரியம் என்னன்றதை சொல்லி இந்த இடத்துல வரணும் வரக்கூடாது அப்படின்னு நான் ஒரு விஷயம் முன்கூட்டியே ஒரு 2 நாள்ல நம்ம நடத்தணும் இல்லையா, அதற்கான காரணங்களை எடுத்துக்காட்டுகளோடு ராசி கட்டத்தை ஒப்பிட்டு நாம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செயல்படுத்த போகிறோம். அப்போ என்னன்னா, இது ஏன் வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த யாரு கேட்டாலும் அதுல மாற்று பலனே இல்லாம நாம ஜாதக கட்டத்தையும் 27 நட்சத்திரத்தையும் நம் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தையும் ஆணித்தரமாக சொல்லி நம்மளால என்ன பண்ண முடியும்னா நிரூபிக்க முடியும். நம்மளுடைய தேவைகள் நிறைய இருக்குமா? அதாவது ஒரு மனிதன் வந்து இந்த பூமியில பிறக்கிறார் அப்படின்னா அவருடைய தேவை இதுதான் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. எதிர்காலத்துல தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த தேவைகளை எந்த பகுதி சிறப்பாக இருந்தால் அந்த பகுதிக்குரிய ராசி என்ன, அந்த பகுதிக்குரிய கிரகம் என்ன என்பதை அவர்களே கணித்து இது நம்ம வீட்டுல சரியா இருக்கு, இது சரியா இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட 3வது நாள் வகுப்பிலேயே அவங்க வீட்டுல என்ன கிரகம் எந்த ராசி காரகத்துவம் பாதித்திருக்கிறது என்பதை அக்யூரேட்டா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க.